Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல முரளி பயங்கரமா பிளான் பண்ணி அபியோட மோதிரத்தையும் அதே மாதிரி ஒரு லவ் கிரீட்டிங் கார்ட்ஸையும் எடுத்து raghav முன்னாடியே வேணும்னே யார் இதை கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி டேபிள்ல வச்சுட்டு போறாப்ல. உடனே அதை பார்க்குற நம்ம raghav அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு நேரா abi கிட்ட பார்த்தல நீ வசமா மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி, இங்க பாரு நீ தானே முரளிக்கு லவ் லெட்டர்லாம் கொடுத்துருக்க பாரு அப்படின்னு கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இந்த கிரீட்டிங் கார்ட்ஸ் நான் தான் கொடுத்தேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், நான்லாம் இதை கொடுக்கவே இல்லை அப்படின்னு abi சொல்ல, அப்படின்னா இந்த மோதிரம் கூட ஒண்ணுது இல்லைன்னு சொல்ல போறியா அப்படின்னு மோதிரத்தை எடுத்து கொடுக்க, அப்ப மோதிரத்தை பார்த்த உடனே நம்ம அபிக்கு ஞாபகம் வருது. அந்த மோதிரத்தை வந்து பாத்தீங்கன்னா முரளி கிட்ட நம்ம abi தான் கொடுத்து அதை அடகு வச்சு காசு வாங்கிக்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை அடகு வைக்காம இப்படி பிளானுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல முரளி. ஸோ abi வந்து இப்போ நான் எதை சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டு உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு raghav கிட்ட சொல்லிட்டு நேராக ஆபீஸுக்கு போகிறாங்க. ஸோ ஆபீஸ்க்கு எதுக்காக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முரளி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறாப்புல, அதில் ஏதோ ஒரு லெட்டர் வச்சிருக்கிறாப்புல, அந்த லெட்டரில் ஏதாச்சும் ஆதாரம் இருக்குமா அப்படின்னு தேடி தான் ஆஃபீஸில் போயிட்டு ஸ்டோர் ரூமில் தேடுறாங்க. ஆனால் அந்த கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமில் தான் இருக்குது. ஆனால் அது abi கையில் கிடைக்கல. கடைசியில் கிடைக்காம வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே லாவண்யா வேற வந்து நம்ம அபியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறதுனால வேற வழியே இல்லாமல் அங்கே வந்து வெளியில் வராங்க. வெளியில நடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுதே சங்கரை பார்த்துடுறாங்க. அதாவது முரளியோட ஃப்ரெண்டு சங்கரை பார்த்துட்டு எப்படியாச்சும் இவனை பிடிச்சா நமக்கு வந்து ஆதாரம் கிடைக்கும், ஏன்னா முரளி இப்போ வந்து ஞாபக மறதி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காப்ல இல்லையா, ஸோ அதை நிரூபிக்கணும், அவனுக்கு ஞாபகம் மறதி இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம abi என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே முடியல. கடைசியில் சங்கரை பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா சங்கர் பைக் எடுத்துட்டு ஓடிடுறாப்புல. இருந்தாலும் abi தன்னோட ஃபோனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்பரை மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. நம்ம abi வந்து ஆபீஸுக்கு போனதை வச்சு இங்கே நம்ம raghav வந்து abi கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப, நீ எதுக்காக ஆபீஸுக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ஏதோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த raghav வந்து கேட்கறதா இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.